பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடந்த வாரம் பாடம் முப்பத்தி எட்டு அஹ்காமு ராவை நாம் பார்த்தோம். பாடம் முப்பத்தி எட்டில் அஹ்காமு ரா, ராவை தஃஹீம் வல்லினமாக ஓதக்கூடிய ஆறு இடங்களை பார்த்தோம். ராவை தர்கீக் மெல்லினமாக ஓதக்கூடிய ஐந்து இடங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து குர்ஆனில் ராவை இமாலப்படுத்தி ஓதக்கூடிய ஒரே ஒரு இடத்தையும் போன வாரம் பார்த்தோம். இந்த வாரத்துல வந்து அந்த பயிற்சிகளை பார்க்க போறோம். பயிற்சி ஒண்ணு சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். First line, second line, முதல் வரிசையும் இரண்டாவது வரிசையும் இதில் வரக்கூடிய ரா தஃஹீமாக வாசிக்க வேண்டும். ஃபத்ஹா பெற்று வருது, இங்க தம்மா பெற்று வருது, இங்க வரக்கூடிய ரா ஃபத்ஹத்தைன் பெற்று வருது, இங்க வரக்கூடிய ராவும் ஃபத்ஹத்தைன் பெற்று வருது. இந்த ரா எல்லாம் என்ன பெற்று வருதுமா? தம்மத்தைன், ஷத்தா பெற்ற ரா தம்மத்தைன் பெற்று வருது. இப்ப இந்த ரெண்டு வரியில் வரக்கூடிய உதாரணங்களில் இடம்பெறக்கூடிய அனைத்து ராவையும் எவ்வாறு வாசிக்க வேண்டுமா? தஃஹீம். சொல்லுங்க, தஃஹீம். பாருங்க, ரப்பனா
رب.
ரப்பனா
رب.
ருபமா
ربا.
طيرا
طيرا.
طيرا
طيرا.
خبيرا
خبيرا.
خبيرا
خبيرا.
سر
سر.
سر
سر.
سرا سرا
سرا. سرا.
عربا عربا
عربا. عربا.
يمر
يمر.
يمر
يمر.
مر
مر.
مر
مر.
برق
برق.
برق
برق.
قرآن
قرآن.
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 சில பேரு குர்ஆன் குர்ஆன் என்று ஹம்சாவை இங்க வரக்கூடிய இந்த ஹம்சாவை என்னவாக மாத்திடுறாங்க? வாவாக மாற்றி விடுகிறார்கள். எப்படி அல்லாஹு அக்பர் என்பதில் வரக்கூடிய ஹம்சாவை அல்லாஹ் அக்பர் என்று வாவாக மாத்துறாங்களோ அதே போல இங்கேயும் மாற்றி விடுகிறார்கள். மாற்றிக்கொள்ளணும், தவறு. எப்படி சொல்லணும்? குர்ஆனுன்
قرآن.
அத்ராபா.
أترابا.
அத்ராபன்.
أترابا.
இங்க கவனிங்க, சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னால கஸ்ரா வருது. அதே சமயத்துல சுக்குன் பெற்ற ராவுக்கு அடுத்த எழுத்தா வரக்கூடிய எழுத்து என்னமா? இஸ்திஅலாவுடைய எழுத்தான பா வந்திருக்கனால இந்த ராவை எவ்வாறு ஓத வேண்டும்?
மெல்லினம்.
ஆதில் எவ்வாறு ஓத வேண்டுமா? தஃஹீம். பாருங்க, கிர்தாசுன்.
قرطاس.
கிர் என்று சொல்லக்கூடாது. கிர் கிர்தாசுன்.
قرطاس.
மிர்சாதுன்.
مرصاد.
மிர்சாதுன்.
مرصاد.
ஹைருன்.
خير.
மூன்றாவது வரியில் வரக்கூடிய ராவை தர்கீக்காக ஓத வேண்டும். நீங்க பாருங்க, ஷத்தா பெற்ற ரா கஸ்ரா பெற்று வருது. கஸ்ரா பெற்ற ராவை தர்கீக்காக ஓதணும். ஷத்தா பெற்ற ரா தன்மி கஸ்ரத்தையும் பெற்று வருது, தர்கீக்காக ஓத வேண்டும். பாருங்க, துர்தியுன்.
دري.
துர் என்று வல்லினமா சொல்லக்கூடாது. துர்தியுன்.
دري.
ரீஹுன்.
ريح.
ருய் என்று சொல்லக்கூடாது. ரீஹுன்.
ريح.
மின் ஷர்ரின்.
من شر.
இங்க செய்யக்கூடிய சட்டத்தின் பெயர் என்னமா? இந்த நூனில் நாம் செய்யக்கூடிய சட்டத்தின் பெயர் என்ன? தவறு. யாருக்கு தெரியும்?
குன்னா கொடுப்பு.
குன்னா, இஹ்ஃபா செய்யறோம். நூனை ஹைட் பண்ணி ஓதுறோம். முஹ்சின், ஏன் நூனை இங்க ஹைட் பண்றோம்? தவறு. ஆதில் சொல்லுங்க, ஏன் நூனை இங்க நாம இஹ்ஃபா செய்யறோம்? தவறு. ஃபஹீம், இஹ்ஃபாவுடைய எழுத்து வரனால. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். என்ன எழுத்து வந்திருக்குதுமா? இஹ்ஃபாவுடைய எழுத்தான ஷீன் வந்திருக்குது. இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் எத்தனை? எத்தனை? ஹாத்திம், இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் எத்தனைமா? தவறு. சஃப்வான் எத்தனை? பதினைந்து. சொல்லுங்க, பதினைந்து எழுத்துக்கள் உள்ளன. சரி. மின் ஷர்ரின்.
من شر.
மின் ஷர்ரின்.
من شر.
பிதுர்ரின்.
بضر.
அஸ்ஹாபுல் ஹிஜ்ரி.
أصحاب الحجر.
ஹிஜ் கல்கலா சுக்ரா. கல்கலாவுடைய எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? கல்கலா எத்தனை எழுத்துக்கள்மா? ஐந்து எழுத்துக்கள், ரெண்டெல்லாம் கிடையாது. சொல்லுங்க. குதுப் ஜத்.
قطب جد.
காஃப் தா ப, ஜீம், தால்.
طا. ஜீம் தால்.
இந்த ஐந்து எழுத்துக்கள் சுக்குன் பெற்று வரும்போது அசைத்து ஓத வேண்டும். இதற்கு பெயர் என்ன? கல்கலா.
கல்கல்.
இந்த எழுத்துக்கள் சுக்குன் பெற்ற நிலையில் வார்த்தை நடுவில் வந்தால் கல்கலா சுகுரா. வக்ஃபுடைய இடத்துல கடைசியா வரும்போது கல்கலா குபுரா.
குபுர்.
இப்ராஹிம் ஹனீஃபா, கல்கலா குபுரா. கவனிங்க. அஸ்ஹாபுல் ஹிஜ்ரி.
أصحاب الحجر.